வணக்கங்க. நாம் இன்னைக்கு தக்காளி காய வச்சு சூப்பராக டிஷ் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ்க்கு ஏற்ற சூப்பரான இதை சம்மந்தின்னு சொல்லலாம், இல்லை சட்னின்னு சொல்லலாம். கடை காஞ்சிச்சு, எண்ணெய் சேர்த்துட்டோம். கடுகு ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்து வறுத்துருக்குங்க. இப்போது தக்காளி காய் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துருக்குங்க. இது கூட பூண்டு சேர்த்துருக்குங்க. இப்போது இது காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாங்க. இதெல்லாம் சேர்த்து வதக்கலாம். வதங்கிடுச்சு, எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சதெல்லாம் சேர்த்துடலாம். எல்லாம் வதங்கிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இது ஆறின உடனே அரைக்கலாம். கடை எண்ணெய் சேர்த்துருக்குங்க, காஞ்சிருச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுங்க. அரைச்சி எடுத்து வந்துட்டாங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்முடைய தக்காளிக்காய் சம்மந்தி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.